நான் எந்த கருத்து பேசினாலும் அது ஏதோ ஒரு ஆதாரம் இல்லாம பேச மாட்டேன் நிச்சயமா ஒரு புத்தகத்துல ஒரு பட்டத்துல அதுக்கான ஆதாரம் இல்ல ஒரு கல்வெட்டுல அதுக்கான ஆதாரம் இல்ல ஒரு செப்பு பட்டயத்துல அதுக்கான ஆதாரம் அது இல்லாம நான் பேசவே மாட்டேன் ஆனா இத புரிஞ்சுக்கவே புரிஞ்சுக்காம பயஸ்டமா ஏதோ பேசுற மாதிரி அறையில் குறையும் அப்படியே அவங்க வாட்டி வாய்ப்பு வந்து பேசுறாங்க அப்ப எனக்கு என்ன வருத்தம்னா அவங்க என்ன திட்டுறாங்கன்ற வருத்தம் இல்ல இவங்க ஒரு புத்தகம் கூட படிக்கலையேன்னு எனக்கு வருத்தம் நீ எடுத்த

இருக்காங்க ஆனா இதுக்கு எதிர்த்து விவேகானந்தர் எழுதியிருக்கிறார் எத்தனை பேருக்கு தெரியும் இதுக்கு எதிர்த்து விவேகானந்தர் எழுதியிருக்கிறார் உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் அதாவது தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களில் மேம்படுத்தப்பட்ட நிலையில் இருக்கிறவர்கள் எந்த சலுகைகளையும் அனுபவிக்க கூடாது அப்படின்னு ஒரு அரசியல்வாதி சொன்னா நீங்க கொச்சையா நினைப்பீங்க ஒரு அரசியல்வாதி சொன்னா நீங்க கொச்சையா நினைப்பீங்க ஆனா இதை விவேகானந்தர் எழுதுறாரு நான் படிக்க மாட்டேன்

ஒரு குறிப்பிட்ட பேரை சொல்லிட்டு கீழ் ஜாதியினரை விட நன்றாக படிக்கிற திறமை இருக்கிறது என்றால் அப்புறம் அவர்கள் படிப்பிற்காக எந்த பணமும் இனி செலவழிக்க வேண்டிய அவசியம் இல்லை எல்லாவற்றையும் கீழ் ஜாதியினருக்காக செலவிடுங்கள் உதவி கொடுங்கள் ஏனெனில் அவர்களுக்கு தான் எல்லா செல்வமும் தேவைப்படுகிறது இப்படிக்கு திவே தானுந்து யோசிக்கணும் அந்த மனுஷன் ஒரு இந்து மதத்திலிருந்து இருந்து தானே அவரும் கருத்து இல்லாதவர் தானே அவர் ஏன் அப்படி தாட்டப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வாழ்க்கை கொடுக்கணும்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு இது என்ன சொன்னா நாங்க ஏதோ தப்பா பேசணும் பேசுறாங்க நாங்க பேசல இது விவேகானந்தர் பேசியிருக்கிறாரு அப்புறம் இது வந்து மகாகவி பாரதி பேசியிருக்கிறாரு அப்போ பாரதி நீங்க படிச்சிருந்தா தான் நான் சொன்னது புரிய முடியும் ஒரு சில விஷயங்களை கேட்காமே நம்ம எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுறோம் ஒரு நாலு பேர் வாக்கிங் பண்ணாங்க

நீ சனையை விழுத்து போட்டேன் ஐ திங்க் டெஸ்ட் எடுத்தால் ஸ்கேன் பண்ணால் தூர்தல் ப்ராப்ளமாக இருக்கும் உன்னை இன்னொரு டாக்டர் சொன்னார் இல்லை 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 மஸ்ஸில் சம் ப்ராப்ளமாக இருக்கும் அந்த மஸ்ஸில் டெஸ்ட் பண்ணவங்க ஏடோ சம்திங் ஆவ்டு வா அது என்னன்னு நம்ம பார்க்கணும் இது நாலு டாக்டர்ஸையும் பேசிக்கிட்டே இருக்கும் போது அவன் அப்டேட்லி கிட்ட கிட்டக்க வந்தால் இந்த நாலு டாக்டர் பார்த்தாங்க அவங்க ஒரே ஒரு பேர் கேட்டான் நீ எதாவது செருப்பு தைக்கிறவங்க இருக்காங்க

அகார்டிங் டு வேதா ஒரு மனிதனுக்கு நோய் வந்தா அவனுக்கு வைத்தியம் பண்ணக்கூடாது ஏன் பிகாஸ் ஆப் இஸ் கர்மா அவனுடைய கர்ம வினையின் காரணமாக அவனுக்கு நோய் வருவதால் அந்த கர்ம வினையின் காரணமாக வைத்தியம் செய்யக்கூடாது அப்புறம் யார் யாருக்கு வைத்தியம் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு லிஸ்ட் இருக்கு இது எல்லாத்தையும் அவர் மென்ஷன் பண்றாரு சித்தர்களை பற்றி எழுதுறாரு சித்தர்கள் இதற்கு மாறாத சிந்தனை உடையவர்கள் வேதத்துக்கு எதிரானவர்கள் யாருக்கு நோய் இருந்தாலும் அவர்களுக்கு வைத்தியம் செய்ய வேண்டும்

அடுத்த காலத்துல அது மாறுது அடுத்த நூற்றாண்டு இன்னும் மாறுது ஒவ்வொரு நூற்றாண்டுலயும் திங்கிங் பேட்டர் மாறிக்கிட்டே போகுது இது நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா அப்ப நீங்க புத்தகங்களை படிச்சா மட்டும்தான் உலகத்துல என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்து இருக்கிறது அப்படிங்கறத நீங்க புரிந்து கொள்ள முடியும் என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்து இருக்கிறதுங்கிறது உங்களுக்கு புத்தகங்கள் தான் கற்றுக் கொடுக்க முடியும் இதோட இன்னும் ஒரு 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 கோணத்துல நீங்க யோசிச்சு பாருங்க நம்முடைய வாழ்க்கை முறையில நான் இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிற பல விஷயங்கள் அறிவு சார்ந்த விஷயங்கள் இவ எல்லாம் நமக்கு யாரு கொடுத்தா எது கொடுத்தது புத்தகங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய உதவியை நமக்கு இப்படி பாருங்க நான் ஏன் சொல்றேன் செய்த அந்த ஒரு பகுதியை மட்டும் நான் நடக்கிறேன் இப்ப இந்த நாட்டுல ரெண்டு தேரி ஓடிங்க இந்த நாட்டுல ரெண்டு தேரி ஓடுது என்ன தெரியுங்களா இல்ல இல்ல ஒருத்த வந்து ஜெனட்டிக்கலி அறிவாளியா இருந்தா மட்டும்தான் அறிவாளியா இருக்க முடியும் அதாவது படிக்கிறதுக்குன்னே சில பேருக்கு தான் தகுதி இருக்கு அவன் அறிவாளியா பிறக்கணும் அப்படி ஜெனட்டிக்கலி அறிவுள்ளவங்க அறிவாளியா இருப்பான் அப்படின்னு சொல்ற ஒரு குரூப் இருக்கு இல்ல இல்ல எல்லாருமே படிச்சு மேல வரணும் ஜெனட்டிக்கலி இருக்கிற மேன்மைங்கிறத பத்தி பேசக்கூடாது இது வந்து பொய் நாம எல்லாருமே படிச்சா முழுக்க வந்துட முடியும் அப்படின்னு ரெண்டு கருத்து இருக்கு ரெண்டு கருத்துலயும் பாடி உண்மை இருக்கு பாடி பொய் இருக்கு நம்ம யோசிச்சோமா இது எப்படி புரிஞ்சுக்கிறது பாருங்க ஜெனட்டிக்கலி சில விஷயங்கள் கேரியட் ஆகும் அது மறுக்கவே முடியாது

நீங்க படிச்சிருக்கீங்களா தூக்கணான் குருவி ரெண்டு தடவை வீடு கட்டும் அதுதான் நம்மால் பாரு ரெண்டு வீடு கட்டாது ஆனா ரெண்டு தடவை வீடு கட்டும் எப்படி தெரியுங்களா மரத்துல போய் தூக்கணாங்குருவி கனகல் வந்த உடனே ஒரு குரு கட்டும் எதுக்கு தெரியுமா அந்த பீமேல் அதுக்கு ப்ரூவ் பண்றதுக்கு நான் வந்து ஃபேமிலியை ரன் பண்ற அளவுக்கு குவாலிஃபை ஆயிருக்கும் அழகா வீடு கட்டிருக்கேன் யூ ஓன்ட் பிலீவ் சார் இதுங்க ஆண் குருவி எல்லாம் கூடு கட்டிட்டு அப்படி பறந்து போனதுக்கு அப்புறம் பெண் குருவிகள் ஒன்னா வந்து ஒவ்வொரு வீடா எட்டி பார்க்கணும் எட்டி பார்த்து இருக்கிறதுல எவா நல்லா வீடு கட்டிருக்கிறாரோ அந்த குருவிய செலக்ட் பண்ணணும் பார்ட்னர் இது நம்ம பொண்ணுக்கும் இருந்திருந்தா வீடு எவ்வளவு நல்லா இருக்கு இவன் எதிர்காலத்துல காப்பாற்றுவானா மாட்டானா இவன் குடிப்பானா குடிக்க மாட்டானா உருப்பிடுவானா உருப்பிட மாட்டானா தெரியாம சிக்கிக்கிட்டு கடைசியில வாழ்க்கையில கஷ்டப்படுறவங்க எவ்வளவு பேர் அந்த தூக்கணாங்கிறது நம்மளோட இன்டெலிஜென்ட் இந்த வீடு கட்டுவதை பார்த்துட்டு இந்த மேல் பார்ட்னர் இவரோட நம்ம கொடுத்த நட்டு குழப்பத்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம் ஆச்சுங்களா உடனே அதை செலக்ட் பண்ணி லவ் பண்ணி சிக்னல் கொடுப்போம் நான் ஐ லவ் யூ அப்படின்னு சார் ஐ லவ் யூ சொன்ன உடனே மேக் பண்ணி இது முட்டையிடுறதுக்காக பெரிய வீடு இன்னொரு தடவை கட்டும் அதுக்கு தான் பெரிய வீடு கட்டும் அழகு நான் கிட்ட இருக்கிற மாதிரி அது வீடு கட்டும் இதில் பெண் துப்பணாம்புருவி ஆண் துப்பணாம்புருவியும் சௌக்கியமாக வாழும் இந்த இன்டெலிஜென்ஸ் நம்மளில் எத்தனை பேருக்கு இருக்குது அதுக்கு இருக்குது அதை எங்கேயாவது பாலிடெக்னிக்கை போய் வீடு கட்டுறதுக்கு படிச்சிருந்தா இந்த மதுராய் மோஷி கரிஸ்மான்ஸ் போஸ்ட்டு லேன் முடிச்சால் அதுக்கு மட்டும் இந்த வந்து நாக போத்து நாக போத்து ஒரு வீடு அது எங்கே போய் படித்தது ஜெனட்டிக்கலி கேரிடோ பரம்பரை அணுகுல வருது அந்த வீடு எப்படி கட்டணும் அப்படிங்கிறது அதனுடைய பரம்பரையில் வருது நல்ல விவசாயம் பண்றவங்க கேளுங்க நிறைய விளைஞ்சு கிடக்குது ஒரு இடத்துல இந்த கடல் சாப்பிடக்கூடியதா இந்த கீரை சாப்பிடக்கூடியதா இந்த செடியை சாப்பிடக்கூடியதா அவங்க முடிவெடுக்கணும் அவங்களால முடிவெடுக்க முடியாது ஆட்டை அழுத்து விட்டுருவாங்க ஆடு எதையெல்லாம் கிடைக்குதோ அதையெல்லாம் மனுஷன் சாப்பிடுவோம் மறந்தும் விஷத்தை கிடைக்காது ஒரு விஷ செடியை கடிச்சு தின்னு ஆடு செத்து போவாரு

எனவே பிறப்பில் வருகிறது என்பதை நான் மறுப்பதில்லை ஆனால் பிறப்பில் வருவதை சில பெருமையாக பேசுவதை நான் எதிர்க்கிறேன் ஏனென்றால் அது உன் சொந்த முயற்சி இல்லை என் நண்பனே அது உனக்கு தரப்பட்ட பிச்சை அது உனக்கு போடப்பட்ட பிச்சை நீ பிச்சையை ஏன் பெருமையாக பேசுகிறாய் உன் தாத்தன் உன் பாட்டன் உன்னுடைய பரம்பரையில் இருந்த யாரோ மூத்தவன் அவன் மரபணுவில் இருந்து உன் மரபணுவுக்கு ஒரு அறிவு வந்திருக்கிறது என்றால் அது உன் உழைப்பா நீ பாடுபட்டாயா நீ கல்வி கற்றாயா எவனோ ஒரு பரம்பரையில் வந்து விட்டதாலேயே உனக்கு அது வந்து விட்டது என்றால் அது குறித்து நீ பெருமை பேசுவதற்கு ஒன்றும் தன் பரம்பரை பெருமையை பேசுகிறவன் மானம் கட்டவன் என்பது என்னுடைய அபிப்பிராயம் இப்ப அடுத்த விஷயத்துக்கு வாங்க என்ன சொந்தமா முயற்சி பண்ணி படிச்சு மேல வர்றான் பாருங்க தானா முயன்று அவனுடைய அப்பா கண்ட அறிவு இல்ல அவனுடைய தாத்தா கண்ட அறிவு இல்ல ஆனா அவன் முயன்று கட்டு முட்டி மோதி பாடுபட்டு அந்த வித்தியை கத்துக்கிறான் பாருங்க அவன் தான் தன்னளவில் அதை கண்டுபிடித்ததால் சமூகத்தால் மதிக்கப்பட வேண்டியவன் கொண்டாடப்பட வேண்டியவன் சிறப்பிக்கப்பட வேண்டியவன் இப்ப இந்த அறிவு எங்க வரணும் சமூகத்துக்கு வரணும் சில சமயத்துல அது ஜெனட்டிக்லேயே வருது சில சமயத்துல அது படிப்பு மூலமா வருது முயற்சி மூலமா வருது கண்டறிதல் மூலமா வருது

இன்னும் சொல்ல போனா பணக்காரங்களுக்கு தான் சக்கரவியா இருக்கும் சாப்பிட முடியாது டிரைவருக்கு சாப்பிடணும் ஆசை இருக்கும் முதலாளி விட மாட்டார் டிரைவருக்கு சாப்பிடணுங்கிற ஆசை இருக்கும் சாப்பிடறதுக்கான ஹெல்த்தும் இருக்கும் ஆனா இவரு விட மாட்டாரு அப்ப அவர் கஷ்டம் இல்ல ஏன்னு யோசிக்கிறாரு டிரைவர் வண்டி அப்படி உள்ள வரும்போது இப்ப நீங்க என்ன பண்றீங்க நீங்க இறக்கி விடுவாங்க இல்ல இறக்கி விட்டு வண்டி போகும்போது டிரைவருக்கு ஒரு நல்ல சாப்பாடு பெரிய அளவுல பேக் பண்ணி கைப்பற்றுங்க வண்டியிலேயே சாப்பிடுங்க

படுத்துரவணம் எழுதுறாரு ஏழையும் சரவணன் எழுதுறாரு என்ன சொல்றாரு எனப்பா பாத்ரூம்ல விளக்கு ஏன் வீணா எரியுது பாத்ரூம் லைட் பண்ணு கொடிஸ்வரர் கொடிஸ்வரன் பாத்ரூம்ல ஏன் லைட் எரியுது ஆஃப் பண்ணு அப்ப காசுக்கு தஞ்சமான அர்த்தம் இல்ல பாரதியாருடைய பாடல அரசாங்கம் வேணும்னு கேட்ட போது பத்து பைசா கூட எனக்கு வேண்டாம் தேச உடனே ஆக்கிக்க அப்படின்னு கொடுக்குற பணிபாடு அந்த மனுஷனுக்கு இருந்து

புத்தகங்களை படியுங்கள் அல்லது புத்தகமாகவே வாழ்கிற மனிதர்களை படியுங்கள் வாழ்வார்கள் அவங்கள படிக்கணும் அந்த இது முதல் செய்தி நான் சொல்ல வந்த விஷயம் ஆனா படித்ததையும் தாண்டி அந்த வாழ்க்கையை நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சி பண்ணணும் மூணாவது நாங்க நிறைய படிச்சுட்டோம் அப்படிங்கிற எண்ணத்துல இல்லாம

இரண்டாயிரம் ரூபாயை உடனே சாப்பிட்டு ஆனால் அது தெரியாது இரண்டாயிரம் ரூபாய் கடைகள் குறைத்து பேப்பர் வாங்கினால் வாழ்நாள் முழுவதும் சாப்பிட முடியும் என்பது அந்த கழுவிக்கு ரூபாய் அப்பவே சாப்பிட்டாலும் சாப்பிடலாம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பழைய பேப்பர் கடையில் கொடுத்து பழைய பேப்பர் வாங்கி வச்சா வாழ்நாள் சாப்பிடலாம் இது மனுஷன் யோசிக்க வேண்டிய விஷயமா இல்லையா ரெண்டு வரி நம்ம வாழ்க்கையில் எந்த பெரிய விஷயம் அந்த ஆயிரத்துக்கு ரெண்டாயிரத்துக்கும் ஓட்ட விக்கிறாங்களே மரபணு மரபணு அறிவை கடத்துகிறது கரெக்ட் புத்தகங்கள் நான் இருந்து அந்த வேலையை செய்கிறேன் இப்ப நான் இந்த புத்தகத்தை படிச்சுட்டேன் பத்திய பிற விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த புத்தகம் எடுத்து படிச்சுட்டேன்னா பல விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்ப புத்தகங்கள் வெளியிலிருந்து எனக்கு அழிவை கடத்துகிறது அப்ப நான் என்ன பண்ணணும் யோசிப்பாங்க கற்பதை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தினால் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி என்பது நிச்சயமாக நமக்கு வந்து சேர்கிறது எப்படி ஏன்னா நீங்க எதை படிச்சிருக்கீங்களோ அதை நடைமுறைப்படுத்த தொடங்குறீங்க பிரச்சனையாக அமைகிறது அதுக்காகத்தான் புத்தகங்களை தேடி தேடி கற்பதை நாம ஒரு பழக்கமாக கொள்ள வரும் புத்தகக் காட்சிக்கு வந்தோம் கேன்டீன்லயும் வியாபாரம் நல்லா இருந்ததுன்னு சொல்றாங்க நானும் அப்செக்ட் பண்ணல நல்லா வாசனை பிரமாதமா தான் இருந்தது நான் வாசனை மட்டும்தான் சாப்பிடுவேன் வாசனை பிரமாதமா இருந்தது நான் இல்லைன்னு சொல்லல ஆனா அதுக்காக மட்டும் நாம இங்கே வரல அதையும் சாப்பிட்டு நாம புத்தகங்களை உள்ள போய் வாங்கி வச்சு திரும்பி அதை படிக்கிற பழக்கத்தையும் ஏற்படுத்தணும் நான் இப்ப முடிச்சிருக்கேன் மனுஷன் இருந்து எப்படா மனுஷனா மாறலாம் அப்படிங்கறத ஒரு குரல் திருவள்ளுவர் சொல்றாரு என்ன சொல்றாரு விலங்கோடு மக்கள் அணையர் விலங்குக்கும் மனுஷனுக்கும் வித்தியாசம் இல்ல ஏன் இல்ல அதுவும் பிறகுது நாமளும் பிறகுறோம் அதுவும் திங்குது நாமளும் திங்கிறோம் அதுவும் அதுவும் செத்து போகுது நாமளும் செத்து போகிறோம் ஆனா அது ஒரு நல்ல குணம் எந்த மயானத்துல பழக்கிறது சண்டைகிட்ட நம்ம அது வரைக்கும் சேனப்படுவோம் நம்ம அதுங்களை விட வண்ணமான ஒரு ஆள் தேர்தல் கொடுக்கல விஷம் நமக்கு ஆரடி விஷம் வள்ளலார் எழுதுறாரு ஆகாரம் மைத்துனம் நித்திரை பயம் ஆகாரம் மைத்துனம் நித்திரை பயம் இவை நான்கும் விலங்குக்கும் மனிதனுக்கும் பொது என்ன சாப்பிடணும் மைத்துனம்னா உடல் உடல் கொள்றது ஒரு விஷயத்தை பார்த்து பயப்படுறது செருப்பு வருமோ அப்படின்னு பயப்படுறது இல்ல ஏதாவது வீணா போடுமோ அப்படின்னு பயப்படுறது அப்புறம் தூக்கம் வந்தோடனே படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறது ஆகாரம் மைத்துனம் நித்தியவை பயம் இவை நாளும் விலங்குக்கும் மனிதனுக்கும் பொது இந்த விலங்கா இருக்கிற கரையில ஜெனட்டிக்கலி என்ன கேரியோ அது மட்டுமே கொண்டு இருக்கோம் நீங்க எப்ப உங்களை வசதி மேல கொண்டு வரலாம் அப்படின்னு கேட்டா நல்ல புத்தகம் நீங்க படிக்க ஆரம்பிக்கிற போது ஜெனட்டிக்கலி உள்ள வந்த விஷயத்த மாத்திக்கிட்டு நான் தப்பா இருக்கேன்ல நான் இன்னும் கொஞ்சம் வளரலாம்ல நான் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரைட்டா போலாம்ல நான் இன்னும் கொஞ்சம் நேர்மையா மாறலாம்ல

ஏன்னா அந்த வெளஞ்சுலேருந்து வெளியே வளரும் வெள்ளஞ்சுக்கு அது எந்த மாதிரி ப்ரோப்ராம்மோ அதுதான் ஒரு தமிழை முன்னோடு தீக்கி ஒரு தேடை போட்டிங்கன்னா இந்த யூடியூபில் பாருங்கள் தமிழை மன்னோடு ஒரு தேலை போடுங்க அப்படி படிச்சிடுச்சிங்க அது நினைச்சரியல வெஜிட்டேரியும் அதனால் முடியாது அதை நிஜமாக பொழிச்சு முடியுமா என்ன நீங்கள் வெஜிடேரியா மாறும் போய் கேட்க முடியுமா முடியாது பட் நமக்கு ஆப்ஷன் இருக்குது வேறுன்னா வெஜிடேரிங் தான் இருக்கலாம் வேறுன்னா மால்வெஜ் சரிங்கன்னா இருக்கலாம் வேணுன்னால் நாற்பத்தெட்டு நாள் கருதாக இருக்கலாம் வேணுன்னால் தண்ணி

மட்டும்தான் விலங்கிலிருந்து விடுதலையாகி மனிதனாக நம்மால் உயர முடியும் எனவே புத்தகங்களை தேசியுங்கள் புத்தகங்களை வாசியுங்கள் புத்தகங்களை சுவாசியுங்கள் நன்றி